இயக்குனர் SAC அவர்கள் ஆரம்ப காலங்களில் ஏன் அவரே thalapathy வச்சு படம் எடுத்தாரு அப்படின்றதெல்லாம் ரீசன்ட் இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது vijay நடிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்ட உடனே நம்ம அதை பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுல தான் நான் இருந்தேன். ஸோ விஜயோட போட்டோ ஆல்பத்தை எடுத்துக்கிட்டு நிறைய இயக்குநர்களை போய் சந்திச்சேன். பட் ஆனால் எந்த இயக்குநர்களுமே விஜயை ஹீரோ வச்சு இயக்க முன் வரல. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேல வேற வழி இல்லாம தான் நானே விஜயை வச்சு நாளை தீர்ப்பு அப்படின்ற படத்தை இயக்கினேன் அப்படின்ற மாதிரி நாளை தீர்ப்பு எப்படி நடந்துச்சு அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் இவர் சொல்றது முழுக்க முழுக்க உண்மை. ஏன்னா இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களே ரீசன்ட் இன்டர்வியூல இதை சொல்லியிருந்தாரு. அதாவது SAC என்னதான் வந்து விஜயை அறிமுகப்படுத்த சொன்னாரு, பட் எனக்கு அப்போ விஜயை பார்க்கும்போது எதுவுமே தோணல, அவரோட பொட்டன்ஷியலை நான் கணிக்கல, ஒரு ஹீரோவா என்னால விஜயை பார்க்க முடியல, சோ நான் மிஸ்ஜட்ஜ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. சோ பாரதி ராஜா அவர்கள் இதை ஓப்பனா சொல்லிட்டாரு. இதை வெளியில சொல்லாத இயக்குநர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இன்னும் மெயினா பாரதி ராஜா அவர்கள் பீக்ல இருந்த காலகட்டத்துல இருந்த இயக்குநர்களா தான் இருக்கும் எல்லாரும். அண்ட் ஆல்சோ நீங்களே இயக்குனர் தானே, உங்க பையனை வச்சு நீங்களே எடுத்துக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களையும் SAC அவர்கள் ஃபேஸ் பண்ணாரு. உங்களுக்கே நம்பிக்கை இல்லாம எங்க தலையில கட்டுறீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையில கூட பார்த்திருக்கலாம். சோ அதுக்கப்புறம் தான் SAC அவர்கள் தொடர்ந்து thalapathy வச்சு சில படங்கள் அவரே டைரக்ட் பண்ணாரு, ப்ரொடியூஸும் பண்ணாரு. அந்த படங்கள் வேணா மிகப்பெரிய வெற்றி அடையாம இருந்திருக்கலாம். பட் இந்த படங்களால தான் தளபதிக்கு பூவே உனக்காக வாய்ப்பு கிடைச்சது. ஏன்னா இயக்குனர் விக்ரமன் அவர்கள் கூட நான் தளபதியோட படங்கள் பார்த்தது இல்லைன்னா கூட அவரோட தேவா படத்துல இருந்து சாங்ஸ் அடிக்கடி டிவியில பார்த்தேன். ஸோ அதுல பிடிச்சு போய் தான் நான் பூவே உனக்காக அவரை காசு பண்ணேன் அப்படின்ற மாதிரிலாம் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ தளபதியோட இந்த உச்சத்துக்கு SAC அவர்களோட பங்கு மிகப்பெரியதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுலயும் thalapathy நடிக்கிறதுல SAC அவர்களுக்கே இனிஷியலா விருப்பம் இல்லை. thalapathy ரொம்ப அடமெண்டா சாப்பிடாமலாம் இருந்து அடம் பிடிச்சதால தான் சரி பையனோட ஆசைக்காக நம்ம ட்ரை பண்ணுவோம்னு பண்ணாரு. டெஃபினட்டா thalapathy இவ்வளோ ஃபயரா வருவாருன்னா அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. ஸோ தளபதிக்கு மட்டும்தான் அவர் மேல கான்பிடன்ட் இருந்திருக்கு. ஸோ அந்த ஒரு கான்பிடன்ஸ் தான் இப்போ tvk மேலேயும். ஏன்னா சிஎம் ஆகுறது கஷ்டமா இல்ல thalapathy சினிமாவில் சூப்பர் ஸ்டார் ஆனது கஷ்டமான்னு கேட்டா டெஃபினட்டா thalapathy சினிமாவில் ஜெயிச்சது தான் மிகப்பெரிய கஷ்டம். ஏன்னா இப்போ பாலிடிக்ஸ்க்கு வரும்போதே அவருக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கு. பட் சினிமாவில் ஒரு சூப்பர் ஸ்டாரா வந்ததெல்லாம் அன்பிலீவபிள். தளபதியோட சில கமர்ஷியல் படங்கள்ல லாஜிக் இல்லைன்னு சொல்லுவாங்க. பட் தளபதியோட கெரியரே லாஜிக் இல்லாம தான் இருந்திருக்கு. ஸோ அதையே நிகழ்த்தி காட்டின ஒரு பர்சனால இப்போ சிஎம் ஆகுறதுலாம் ஒண்ணுமே இல்லை. அதே ஹார்ட் ஒர்க்கை திரும்பி போட்டாருன்னா கண்டிப்பா வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.